பழனி அருகே கிபி 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த மதகு, கல்வெட்டு மற்றும் சிற்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
பழனியை அடுத்த காளிப்பட்டியில் உள்ள செங்குளம் என்ற குளத்தில் நடைபெற்ற தொல்லியல் ஆய்வில் கல்வெட்டுகளுடன் சிதைவுற்ற நிலையில் மதகு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மதகு முற்றிலும் சிதைவுற்ற நிலையில் குளத்திலிருந்து பாசனத்திற்காக நீரை வெளியேற்றும் குமிழி தூம்பு எனப்படும் கட்டுமானத்தின் தூணில் 11 வரிகளுடன் ஒரு கல்வெட்டு பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டு கிபி 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது என்றும் பசுவ குடும்பன் என்பவர் ஆடி மாதம் 30ஆம் தேதி குளத்தை வெட்டி மதகு அமைத்து கொடுத்தது கல்வெட்டு வாசகத்தின் வாயிலாக தெரிய வருவதாகவும் தொல்லியல் ஆய்வாளர்கள் தெரிவித்தனர். மதகு அமைத்த பசுவ குடும்பன் மற்றும் அவரது மனைவி மஞ்சம்மாளின் உருவங்களும் சிற்பமாக வடிவமைக்கப்பட்டுள்ளதாக ஆய்வாளர்கள் தெரிவித்தனர்.
இது வந்து ஒரு குமிழி தூம்பு, மதகுன்னு சொல்லி சொல்லுவாங்க, கலிங்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தூம்பு வந்து கிபி 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இதை வந்து பசுவ குடும்பன் அப்படிங்கிறவர் வந்து அமைச்சு கொடுத்துருக்காரு. அந்த கல்வெட்டு எழுத்து அமைதி அப்புறம் மற்ற காலங்களை கணிச்ச போது அது வந்து 1559 ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்த கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்கிறதாக தெரிய வருது.
மிகுந்த பொருட்செலவையும் பொருட்படுத்தாமல் அருகில் உள்ள நிலங்கள் பாசன வசதி பெறும் வகையில் மதகு அமைத்து கொடுத்து வாழ்ந்துள்ளனர் என்பதை சிற்பங்கள் மூலம் அறிய முடிவதாக தொல்லியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
கும்பகோணம்.